மேரி பிஸ்கட் கேக் பண்ண போகிறோம்ப்பா. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பத் ஒரு பாக்கெட் தான் வாங்கியிருக்கோம். அதை பூரா எடுத்து போட்டுக்குவோம். இப்போ இந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து சீனி போட்டுக்கிறோம்ப்பா. இப்போ இதை போய் பொடி பண்ணிட்டு வருவோம். பொடி பண்ணிட்டு வந்து பார்த்துக்குருவோம். இப்போ வந்துப்பா மேரி பிஸ்கட் கேக் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம். அரைச்சி கொண்டு வந்துட்டேன்ல, அந்த பொடியாக கொண்டு வந்துட்டேன். அதை வந்து கொட்டிக்கிறோம். கொக்கோ பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம்ப்பா. மேரி பிஸ்கட் பால் பொடிப்பா இது. அது வந்து அரை கிண்ணம் இருக்குது, அதையும் கொட்டி. நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறோம். அதுக்கு தேவையானது பால் லைட் லைட்டாக ஊற்றி இதுக்கு தேவையானது பிணைஞ்சிக்கிறோம். முதவே ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம மேரி பிஸ்கட் கேக் பண்ணுறோம்ல, இந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சாச்சு. நல்லா இப்படி பிணைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு பிணைஞ்சிட்டு பார்த்துக்கலாம்ப்பா. இப்போப்பா நம்ம வந்து கேக் தயார் பண்ணோம்ல மேரி பிஸ்கட்டில், அதை வந்து உருட்டி இப்போ பிணைஞ்சோம்லப்பா. இப்போ வந்து இதை வந்து உருட்டிக்கிடுவோம் பிஸ்கட் கேக்கை. ரவுண்டாக உருட்டி நம்மளுக்கு எந்த தே ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வச்சுக்கிறலாம்.
ரவுண்டாக ஊட்டிக்கணும்பா. ஊட்டிட்டு இப்படி உள்ளாங்காயை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிடும். இப்போ எல்லாமே ப்ரெஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்குவோம்ப்பா. இப்போ மேரி பிஸ்கட் கேக் ரெடி பண்ணோம்ப்பா. இப்போ வந்து தயாராகி ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். செஞ்சு கொடுத்துட்டு எப்படின்னு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.